ஹாய் வீவர்ஸ், ஒரு நற்செய்தி. யூடியூபுக்கு ரொம்ப நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த ஒன் ஒரு நிமிஷம் வரைக்கும் கண்டென்ட்டை வந்து ஷார்ட்ஸில் வச்சுருந்தீங்க. இப்போ அதை வந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் தந்திருக்கீங்க. ஏன்னா இப்போ என்ன மாதிரி ஆள்லாம் ரொம்ப டீட்டெயில் பீப்புள்ஸ், ஒரு கடுகு விஷயத்தை கடல் அளவுக்கு விரித்து பேசுகிற ஆட்கள் நாங்கள். சின்ன பசங்க கிடையாதுங்க. தொப்புள்ள பொம்பளை விடுறது, ஆம்லெட்டு போடுறது, தோசை சுடுறது, அதை அதாவது கம்நாட்டிங்க பண்ணுவானுங்களே ஷார்ட்ஸுன்ற பேரில் திருட்டு ராஸ்கல்ஸ், சமுதாயத்தை அழிக்கிறவனுங்க. அப்படிப்பட்ட கேவலமான மக்கள்லேருந்து இப்போ எங்களை நீங்கள் உயர்த்திருக்கீங்க யூடியூப் டீம், ரொம்ப நன்றி. மூணு நிமிஷம் கூட எனக்கெல்லாம் பத்தாது, த்ரீ மினிட்ஸ் நீங்கள், அதுவே thanks தான், பரவாயில்ல. யூடியூப் நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த நாடு நாசமாக போயிட்டுருக்கோம், அவ்வளோ விஷயங்கள் வெளியே வராமல் போயிருக்கும். Thank you. சென்னையில் ரூபாய் அறுபத்தி மூணு ஆயிரம் கோடியில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணி. ஐயோ, மத்திய மந்திரி சபை ஒப்புதல். ஐயையோ, தமிழக அரசின் கோரிக்கை ஏற்ப. திமுக ஆட்சியில் வந்து அது ஒரு இந்த மதுரையில் பயங்கரமான ஒரு மெட்ரோ ரயில் திட்டத்தை ஒன்று அப்படியே பண்ணினே வந்தாங்க. அப்புறம் இறந்து போனவர்களை அம்மையா அம்மையா லலிதா அவங்க அதை அப்படியே வந்து நெட்டி விட்டாங்க. அப்படியே மொட்டையாக நிற்கிது, துணா நிற்கிது. மதுரை வாயிலேருந்து கோயம்பேடு வரைக்கும் அது வரைக்கும் நிற்குது. எங்கே வானகரம் வரைக்கும் அப்படியே நிற்கிது. அந்த வேலை எடுக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷங்கள்ல ஆயிரக்கணக்கானவன் செத்து போட்டான் ஆக்சிடென்டில். இப்போ இரண்டாம் கட்ட பணியா. ஐயோ. பெய்ரூட் லெபனா லெபனானில் தாக்குதல் தீவிரம். ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்த தயாராகும் இஸ்ரேல். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் அடுக்குமாடி குடியிருப்பு தரைமட்டமாகி கிடப்பதை படத்தில் காணலாம். ஓ it's chat. So என்ன என்ன இருந்தாலும் சரி, மூன்றாம் உலகப் போர் அது எவ்ரிபடி is no, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உலக முடிவு, மூன்றாம் போர்னா உலக அழிவு, அவ்வளோதான். ஓகே, பட் என்னுடைய ஒரு வேண்டுதல் ஒன்று இருக்குது. மிஸ்டர் போப், வாட்டிகன் சிட்டியில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ இயேசுநாதர் வந்து கோயில்கள் கொடியவரின் கூடாரம் ஆகக்கூடாது, சவுக்கால் அடிச்சார். வியாபார ஸ்தலம் என்பது கோயில்கள் இருக்கக்கூடாது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சுவிஸில் வந்து ஒரு திருட்டு ராஸ்கல், உலகத்தில் இருக்கிற அயோக்கியங்க அத்தனை பேரும் திருட்டுத்தனமான பணத்தை ஒழிச்சு வச்சிருக்கிறதுக்கு சுவிஸ் பேங்க்னு ஒன்று இருக்கே, அதை அழிச்சிடுங்க இம்மீடியட்டாக. இல்லை வாட்டிகன் சிட்டி முதல்ல அழியும். பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல்.
அப்புறம் வந்து புது டெல்லி. டெல்லியில் பயங்கரம் ஆஸ்பத்திரியில் டாக்டர் சுட்டுக்கொலை. சிகிச்சைக்கு வருவது போல நடித்து தீர்த்து கட்டிய சிறுவர்களா? My God. அப்புறம் அரக்கோணம் அருகே சென்னை ரயில் வந்தபோது தண்டவாளத்தில் திடீர் விரிசல். அபாய சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்திய பயணிகள். அதிக பணம் திரும்ப தருவதாக ஆசை காட்டி செல்போன் செயலி மூலம் ரூபாய் ஐநூறு கோடி மோசடி. மூளையாக செயல்பட்ட சென்னை வாலிபர் சிக்கினார். கைதிகளை சாதி ரீதியாக பிரிக்கும் சிறை விதிமுறைகள் ரத்து. சுப்ரீம் கோர்ட்டு அதிரடி தீர்ப்பு. அப்புறம் கடந்த மூணு ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் நாற்பத்தாறு புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டு ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தமிழ்நாடு அரசு தகவல். ஐயோ, என்னால் நம்ப முடியல. இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒப்புதல். ம் பார்த்தீங்களா? இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒப்புதல். பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி. அப்புறம் ஒப்புதல் கொடுக்காம விட்டுருவாரா? ஆ, இல்லை நீங்கள் தான் விட்டுருவீங்களா? இருபத்தி ரெண்டு சீட்டுங்க, இருபத்தி ரெண்டு சீட்டு. ஆ, பிரதமர் அவர்களே, அடுத்த வருஷம் பதினாலாம் தேதி எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து தான் போக போகிறீங்க. பிரதம மந்திரிலாம் இருக்க முடியாது. எழுபத்தஞ்சி வயசு பார்த்துங்க. Jesus, Jesus, are you alive? எங்கே இருக்கியா ஜீசஸ்? எங்கே இருக்க? ஐயோ, ரெண்டாயிரம் வருஷமாக நீ வருவான்னு பார்த்துன்னு இருக்கிறானுங்க. நான் கூட அதில் ஒரு ஒரு ப நாலஞ்சு வருஷம் நீ வருவேன்னு நம்பினேன். இப்போ நம்ப மாட்டேன். இந்த மாதிரி அயோக்கிய தகவலெல்லாம் பார்க்கும்போது எப்படி நம்ப முடியும்? உலகத்தில் இனம் இனத்தோட சேருன்னு கேட்டிருக்கேன். இன்னொரு இனம் ஒன்று இருக்குது, அதுவும் அந்த இனத்தோடு தான் சேருமா? எதிர்ப்பு வலுத்து வருவதால் தமிழ்நாட்டில் மேலும் ஐநூறு மது கடைகள் மூட முடிவு. எட்டாம் தேதி நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசித்து அறிவிப்பு. மதுவிலக்கு அறிவிப்பு யார் கையில்? அடுத்து சென்னை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அஞ்சாயிரம் பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல். இருநூறு சாட்சிகள், ஐநூறு ஆவணங்கள். அப்புறம் சென்னை தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டாசு கடைகள் அமைக்க ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம், தமிழக அரசு அறிவிப்பு. மும்பை இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் எதிரொலி. பங்கு மார்க்கெட் கடும் வீழ்ச்சி. முதலீட்டாளர்களுக்கு ரூபாய் ஒம்போதே முக்கால் லட்சம் கோடி இழப்பான். ஐயோ, பங்கு சந்தையா? சரி சரி, இன்பத்தை ஷேர் பண்ணுங்கடான்னா கேவலத்தை எல்லாம் ஷேர் மார்க்கெட்டா எல்லாம் கோயந்தோ கோயந்தோ போய் சாவுங்க எல்லாரும், போங்கடா ஓடுங்கடா. புதுடெல்லி திருமண பந்தத்தில் குழப்பம் ஏற்படுத்திவிடும் மனைவி உடனான கட்டாய உறவை கற்பழிப்பு குற்றமாக கருதக்கூடாது. சுப்ரீம் கோர்ட்டில் மத்திய அரசு எதிர்ப்பு. நான் உள்ள போய் படிச்சேங்க.
நான்சென்ஸ் அவ்வளோ தான் நான் சொல்வேன். நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய நான் ஒரு சொந்த நான் ஒரு இந்தியாவில் பிறந்த கருமாந்திரம் பிடிச்ச ஒரு இளவு பிடிச்ச என் பேர் johnbosco. நான் சொல்கிறேன், என் கருத்தை சொல்கிறேன், சொந்த கருத்தை சொல்கிறது பார். மனைவிக்கும் கணவனுக்கும் ஒத்து வரலையா, பிரித்து விட்ருங்க. பிரித்து விட்டா பார்த்தா அது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டு மயிர் அண்டர்ஸ்டாண்டெல்லாம் இழுக்கக்கூடாது. Only two or three days divorce பண்ணி தொட்டி விடு, தொட்டி விடு. அவன் வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, அவன் வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, வாடர் இந்த கருமாந்திரம் பிடிச்ச கொஞ்சம் நல்ல இன்பமாவது இருந்துட்டு போட்டுமே. ஏன்னா அந்த இந்தியா வளர்ச்சி நாடுன்ற அறிவும் இல்லை, ஒன்றும் இல்லை, படிப்பு இல்லை. இது ஒரு நாடா? இது நாடாயா இது கருமம்? ஒரு தெருவில் பத்து புருஷன் வச்சுக்கிறா, பத்து பொண்டாட்டியை வச்சுக்கிறா. இந்த நாட்டில் தான் அவ்வளோ பெரிய கேவலம் இருக்குது. கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அவன் அவன் ஆசைக்கு அவன். ஓகே வியூவர்ஸ், ஆமாம், பேப்பரில் அந்த சேம் அதே தான், அதே அதே கழிவுகள், பழைய கழிவுகள், மலம் மல மலக்கழிவுகள், சேம் அதே மூத்திர சந்து தான், அதே கொலை கொள்ளை கற்பழிப்பு மயிறு மண்ணாங்கட்டி பாலியல் தொல்லை திருட்டு லஞ்சம் எல்லாம் கருமந்தான். சரி விடுங்க. நேற்று ராத்திரி போர், மூன்றாம் உலக போர் மூண்டு விடுது என்று நான் கருதுகிறேன். ஏன்னா நான் பார்த்த நியூஸ்கள் பொறுத்த வரைக்கும் நான் வேலைக்கு போகணும். ஸோ மூன்றாம் உலகப் போரினால் மிகப்பெரிய ஆபத்துகள் இந்தியாவுக்கு இருக்குது. அது அவருக்கு ஒரு மயிரானுங்க எங்களுக்கு புரியாது, எங்களை விடு, அதுக்கு எப்படியும் சாகட்டும். ஆ அதை பற்றி கவலை இல்லை. சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் என்ன சும்மா வள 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 காலை போதா அப்படியே கத்தி நிற்கிறது தான் என் வேலையா? ஆ உன் உயிரை காப்பாற்றிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. செஞ்சால் செய், செய்யாட்டினா போ. ஓகேவா? Thank you.